ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்க்குறது டிஎஸ் vlog. நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, ஹெர்பல் ப்ராடக்ட் குடிச்சு நான் வந்து வெயிட் லாஸ் பண்ணியிருக்கேன் ஆல்ரெடி, இப்போவும் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன்னு சொல்லியிருந்தேன். காலையில் நானும் என் பையனும் வாக்கிங் போயிருந்தோம். இவ்வளோ அழகாக இருந்துச்சு அந்த இடம். வீடியோ எடுக்கணும்னு தோணுச்சு. நடந்து போய் ரெண்டு பேரும் வாக்கிங் போயிட்டு இதெல்லாம் வீடியோ எடுத்துகிட்டு வந்தோம். நீங்களே பாருங்களேன் எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு. வாக்கிங் போகிறதுக்கு முன்னாடி என்ன குடித்தோம் அப்படின்னா வார்ம் வாட்டர் மட்டும்தான் குடிச்சிட்டு போயிருந்தோம் ரெண்டு பேருமேவும். வாக்கிங் போயிட்டு வந்து கருஞ்சீரகம், ஓமம், வெந்தயம் இந்த மூணையும் நைட்டே ஊற வச்சு வச்சுருந்தேன். அதை காய்ச்சி ஆளுக்கு ஒரு டம்ளர் எடுத்துக்கிட்டோம். என்னோட கரண்ட் வெயிட் பாருங்க. அப்புறம் அஃப்ரெஷ் குடித்தேன். இதுதான் அந்த அஃப்ரெஷ்ஷு. அஃப்ரெஷ் எப்படி செய்யணும்னு நான் வீடியோவாக போட்டிருக்கேன் பாருங்கள். தண்ணி நல்லா காய வச்சுட்டு அதில் ஒரு டீஸ்பூன் தலையை தட்டி போட்டுட்டு, அதுவே பயங்கர ஹெவியாக இருக்கும், குடிக்க முடியாது. நல்லா உங்களால் எவ்வளோ சூடு குடிக்க முடியுமோ அவ்வளோ சூடான தண்ணி எடுத்துக்கோங்க. செஞ்சு வச்சுட்டு கொஞ்சம் நேரம் கழிச்சு குடிப்போம்னா குடிக்கவே மாட்டோம் நம்ம. இது என்ன ஃப்ளேவர்னா துளசி ஃப்ளேவர் வாங்கியிருக்கேன் இந்த வட்டம் நான். தண்ணி நல்லா நல்ல சூடாகவே வச்சு ஊற்றிட்டு அப்போவே எட்டு வந்து குடிக்க ட்ரை பண்ணுங்க முடிஞ்ச அளவுக்கு. காலையில் மில்க் ஷேக் எடுத்துக்கிட்டேன். ஒரு 10 o'clock இருக்கும் நான் மில்க் ஷேக் எடுக்கும் போது. காலையில் மில்க் ஷேக் சேர்க்கும் போது நான் வந்து ஐஸ் க்யூப் போட்டுக்கிட்டேன். இதுதான் அஃப்ரெஷ். அஃப்ரெஷ் கலக்கினதுக்கப்புறம் இப்படி தான் இருக்கும். எவ்வளோ உங்களால் சூடாக குடிக்க முடியுமோ அவ்வளோ சூடாக குடிச்சு பாருங்கள். அடுத்து நான் வந்து இந்த ஃபார்முலா ட்ரிங்க் வந்து மிக்ஸ் பண்ணுறேன் பாருங்கள். ஐஸ் க்யூப் போடுறேன் ஃபஸ்ட்டு. ஃபார்முலா 1ல் 2 ஸ்பூனும் ப்ரோட்டீனில் 1 ஸ்பூனும் தான் நான் போடுவேன். எனக்கு அதுவே ஃபில்லிங்காக இருக்கும், குடிக்க முடியாது, ரொம்ப டார்க்காக இருக்கும். 400 ml தண்ணி ஊற்றுவேன். ஃபஸ்ட்டு அஃப்ரெஷ்க்கு வந்து 150 to 200 ml தண்ணி குடிப்போம், தண்ணி ஊற்றுவேன். இது ப்ரோட்டீன் பவுடர் போடுறேன். உங்களால் இப்படிலாம் இருக்க முடியும்னா கண்டினியூ பண்ணுங்க. நான் ஏற்கனவே இப்படி இருந்து வெயிட் லாஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்றா என்னால் முடியும், நான் பண்ணுறேன் இதை. இது காலையில் அடித்த மில்க் ஷேக்கு. இதில் வந்து ஐஸ் க்யூப் போட்டு குடிப்பேன். நைட்டு ஐஸ் க்யூப் போட மாட்டேன். இதுக்கு இடையில என்ன சாப்பிடுவீங்கன்னா எதுவுமே சாப்பிட மாட்டேன். மதிய லஞ்ச் எடுத்துக்குவேன். 2 சப்பாத்தி, ஒரு எக்கு. இன்னைக்கு சிக்கன் கிரேவி வச்சதுனால சிக்கன் கிரேவி. அப்போ எப்பெல்லாம் பசிக்குதோ அப்பெல்லாம் அஃப்ரெஷ் சாப்பிடுவேன். இது நைட்டு குடிச்ச ட்ரிங்க்கு. பாய்.